வாங்க, இன்றைக்கி நம்ம தறி தொழிலுக்கு தேவையான ஒரு இதை பற்றி மிஷின் பற்றி பார்க்கலாம். இந்த மிஷின் பார்த்திங்கன்னா தானு துண்டு கட்டுறதுக்கு சேலை வச்சு ப்ரெஸ் பண்ணுற மிஷினுங்க. முதல்ல எல்லாம் பார்த்திங்கன்னா கையில் வச்சு அமுத்தி கட்டிகிட்ருப்போம், அது நல்லா டைட்டாக வராது. ஆனால் இப்போ பாருங்கள், நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு மிஷின் வந்து நம்ம லேத்தில் கண்டுபிடிச்சி போட்டிருக்கிறாரு. இந்த மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து துண்டு கட்டுறது தானும்பாங்க, இல்லை சேலை வச்சு மடித்து கட்டினீங்கனாலும் மடித்து கட்டுறதுக்கு நல்லா டைட்டாக கட்டிக்கலாம். கட்டையிலேயே உங்களுக்கு தெரியும் அதனுடைய மடிப்பு நல்லா இருக்குது. இந்த மிஷின் பாருங்கள், நம்ம இது வந்து ஃபார்வேர்டு முன்னாலே பின்னாலே இது பண்ணிக்கலாம். நம்ம பீஸு தானெல்லாம் நல்லா அடுக்கிட்டு இந்த மிஷின் போட்டோம்னா கீழே இறங்க இறங்க நல்லா ப்ரெஸ் ஆகிக்கும். இந்த மிஷினால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கட்டிக்கலாம். தறி தொழிலுக்கு தறிக்கு தேவையான இது. இந்த மிஷின் தேவைன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில், பெருந்துறைக்கு பக்கத்தால் விஜயமங்கலத்துங்கிற ஊரில் கைக்கோளப்பாளையத்தில் கிடைக்குதுங்க. நம்ம சரவண நிலையத்தில் தான் இது பண்ணிகிட்ருக்கிறாரு. உங்களுக்கு வேணும்னா தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். விலை பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 டு 26,000 ரூபா சொல்கிறாரு. உங்களுக்கு எந்த சைஸில் வேணும்னாலும் போட்டு தரக்கு அவர் தயாராக இருக்கிறாரு. நீங்கள் அவர் நம்பரை உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கலாம், செஞ்சு வாங்கிக்கலாம். இது இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு தானும் மடிப்பு நல்லா இருந்ததுனாலே உங்களுக்கு பீஸு நல்லாயிருக்கு, உங்களுக்கு தெரியும் அதில் இருக்கிறவங்களுக்கு. pressing machine பாருங்கள், சுலபமாக இது பண்ணிக்கலாம். இது மோட்ரு பாருங்கள், 1.5 HP வச்சுருக்கிறாரு. 3 பீஸில் வச்சுருக்காரு. நம்ம சிங்கிள் பீஸில் வேணாலும் செட் பண்ணிக்கலாம். இவர் தான் அவர் ஓனருங்க. இவர் நம்பர் நான் தரேன், நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுங்க. அவர் உங்களுக்கு மீதி உண்டான விளக்கத்தை கொடுப்பாரு. உங்களுக்கு எங்கேருந்து வேணாலும் சொல்லுங்கள். அமௌண்ட்டு கொடுத்தீங்கன்னா அவர் பார்சல் மூலமாக அனுப்பிச்சிடுவார். நீங்கள் நேரடியாக வரணுன்னாலும் அவர்கிட்ட பேசிட்டு நேரடியாக வந்து பார்க்கலாம். நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இது வந்து பீஸு கட்டிட்டு இருக்கிற பக்கம் நேரடியாக அந்த குடோன்காரர்கிட்டயே போய் அவங்க எப்படி இதை வச்சு வாங்கினதுக்கப்புறம் எவ்வளோ சுலபமாக வேலையாகிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.